கோவில்கள், மடங்கள், இந்து மத கட்டளைகளின் நிதி மற்றும் சொத்துக்கள் குறித்த அரசாணைகள், டெண்டர் அறிவிப்புகள், அனுமதிக்கான உத்தரவு போன்றவற்றை உடனுக்குடன் பொதுவெளியில் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அறநிலையத்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய உத்தரவிடக் கோரி சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த இண்டிக் கலெக்டிவ் அறக்கட்டளை நிர்வாகி TR Ramesh தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி, கோவில்கள், மடங்கள், மடங்களின் சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றுவதில் அறநிலையத்துறை தயக்கம் காட்டுவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் அரசின் விளம்பர நிகழ்ச்சிகளுக்காக அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை விடும் கொடுமையும் திமுக ஆட்சியில்தான் நடந்தேறுகிறது. மேலும் தமிழகத்தில் 3671 பள்ளிகளில் ஒரு ஆசிரியர் மட்டுமே பணியில் இருக்கிறார். இதே காலகட்டத்தில் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை 2.39 லட்சமாக இருக்கையில் தனியார் பள்ளிகளில் கிட்டத்தட்ட 2 மடங்காக 5.26 லட்சம் மாணவர்கள் சேர்கின்றனர். தமிழக பள்ளிக் கல்வித்துறை நிலைமை இப்படி இருக்க வீண் விளம்பரம் செய்து தங்களுக்கு தாங்களே பாராட்டு விழா நடத்தி நாட்களை கடத்திக் கொண்டிருக்கும் முதல்வரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் எப்போது விழித்துக் கொள்வார்கள் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து முன்னணி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. மறைந்த இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் நடத்திய சட்ட போராட்டம் இதற்கான தீர்ப்பை பெற்றுத் தந்தது. ஆனால் தீர்ப்பு வந்து பல ஆண்டுகளாயும் கோவில் நிர்வாகம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை கோவில் நிர்வாகம் பின்பற்றாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது. இதை மாற்றும் வகையில் வரும் திருக்கார்த்தி தினத்தில் திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் தீபம் ஏற்றி வழிபட முருக பக்தர்கள், ஆன்மீக குழுவினர், பாத யாத்திரை, காவடி குழுவினர் பங்கேற்க வேண்டும் என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலையொட்டி லக்கிசராயில் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கொஞ்சம் வரலாற்றை திரும்பி பாருங்கள். காங்கிரஸ் தலைவர்கள் பலமுறை பிரதமர் மோடிக்கு எதிராக அவதூறு பரப்பினர். அப்போதெல்லாம் காங்கிரஸ் துடை தெரியப்பட்டது. காங்கிரஸ் தொண்டர்கள் மோடியின் தாயாரை அவமதித்தனர். நீங்கள் மோடியை அவமதிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தினீர்கள். மேலும் நீங்கள் சூரிய கடவுளையும் தற்போது அவமதித்துள்ளீர்கள். நவம்பர் 18ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை பெட்டிகள் திறக்கப்படும் போது உங்கள் கூட்டணி முழுவதுமாக துடை தெரியப்படும் என தெரிவித்துள்ளார்.
भाइयों बहनों, अभी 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 कल राहुल बाबा आए थे, मोदी जी को अपमानित करने के लिए कुछ शब्द बोले, मगर उन्होंने मोदी जी को अपमानित करते करते छठ मैया का अपमान किया। उन्होंने कहा छठ मैया की पूजा करने वाले नौटंकी करते हैं, नाटक करते हैं। अरे राहुल बाबा, आप क्या समझो?
மும்பையில் ஸ்டூடியோவில் 17 குழந்தைகளை பிணைக்கைதிகளாக அடைத்து வைத்திருந்த ரோஹித் ஆர்யா என்பவர் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ரோஹித் ஆர்யா குறிப்பிட்ட அந்த ஸ்டூடியோவில் வேலை பார்த்தவர் ஒரு யூடியூப் சேனலையும் நடத்தி வந்தார். குழந்தைகளை பிணைக்கைதிகளாக பிடித்து வைத்து ரோஹித் ஆர்யா தன்னுடைய கோரிக்கை என்ன என்பதை கேட்க வேண்டும், இல்லையெனில் நிலைமை மோசமாகிவிடும், பணம் தனது நோக்கமல்ல என வீடியோ வெளியிட்டிருந்தார். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குஜராத் சென்றுள்ள பிரதமர் மோடி சுதந்திர போராட்ட வீரரும் நாட்டின் முதல் உள்துறை அமைச்சருமான சர்தார் வல்லபாய் பட்டேலின் குடும்பத்தினரை சந்தித்து கலந்துரையாடினார். பட்டேல் நினைவு நாணயம், தபால் தலையையும் வெளியிட்டார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு குஜராத்தில் உள்ள அவரது சிலைக்கு பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். டில்லியில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, டில்லி முதல்வர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அணு ஆயுதங்களை பயன்படுத்தி வரம்பில்லாத தூரம் செல்லும் நீர்மூழ்கி ட்ரோனை ரஷ்யா வெற்றிகரமாக சோதனை செய்தது என அந்நாட்டு அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த சோதனை முயற்சி அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடனான ரஷ்யாவின் பதற்றத்தை அதிகரிக்கும் என சர்வதேச அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா, சீனா போன்ற பிற நாடுகள் தங்கள் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதால் தங்கள் அணு ஆயுதங்களை சோதிக்க துவங்குமாறு இராணுவத்துக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இம்முடிவு அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா இடையே அணு ஆயுத போட்டியை தூண்டிவிடும் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
Testing. What What about resuming nuclear testing? What prompted you to do that right before the meeting?
It had to do with others. They seem to all be nuclear testing.
Russia?
We have more nuclear weapons than anybody. We don't do testing.
Britain மன்னர் மூன்றாம் சார்லஸ் மனைவி ராணி கமீலாவுடன் லண்டனில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சுவாமிநாராயணன் கோவில் 30ஆம் ஆண்டு விழாவில் பங்கேற்று சிறப்பு வழிபாடு செய்தனர்.
So the petals on behalf of yourself. So the devotees will hold the sacred image.
இந்தியாவின் 90வது மற்றும் தமிழகத்தின் 35வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமை சென்னையைச் சேர்ந்த இளம் பருதி என்ற மாணவருக்கு கிடைத்துள்ளது. மகளிர் உலகக்கோப்பை தொடர் அரையிறுதியில் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்திய மகளிர் அணி. இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் நவம்பர் 2ஆம் தேதி மோத உள்ளன. இந்த இரு அணிகளும் இதுவரை 50 ஓவர் உலகக்கோப்பை வென்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.